ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்பு, இஞ்சி, எலுமிச்சம்பழம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நோய்கள் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நோய் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற குறைகளை மற்றவங்ககிட்ட அவ்வளவு ஈஸியாக யாரும் சொல்லிட மாட்டாங்க. வயது வந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு, பெண்களுக்கு பெண் மலட்டுத்தன்மை. இந்த பிரச்சனையை ஆண்களும் பெண்களும் டாக்டர்கிட்ட கூட சொல்கிறதுக்கு கூச்சப்படுவாங்க. ஏன்னா ஒரு மாதிரி நினைப்பாங்களோ, நம்மளை தப்பாக நினச்சிடுவாங்களோ அந்த மாதிரி நினைப்பாங்க. மற்றவங்ககிட்ட சொன்னால் அவங்களுக்கு ஒரு மாதிரி நினைப்பாங்க, அது வந்து இவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நினச்சி சொல்ல மாட்டாங்க. இப்போ ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை போக்க தான் வீடியோ வந்து பார்க்குறோங்க. ரொம்ப ஈஸியான வீட்டு வைத்தியங்க. ஆண்கள் எல்லோருமே ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் ஆண்மை பற்றிய பிரச்சனைகளும் சந்தேகங்களும் வர ஆரம்பிக்கும். அவர்களுக்கே உரித்தான அந்த ஹார்மோன் உற்பத்தியில் ஏதாவது குறைபாடு இருந்தது அப்படின்னா ஆண்களுக்கு பாலியல் உணர்ச்சி ரொம்ப குறைவாக தான் இருக்குங்க. தாம்பத்தியத்தில் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீர்லேயே வெந்து வெளியாகும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுல ஈடுபடுவதற்கு முன்னாடியே விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கும். விந்துவோட தரமும் எண்ணிக்கையும் ரொம்பவே குறைவாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ள ஆண்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதில் கொஞ்சம் தடைகள் வந்து ஏற்படுங்க. பெண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கருப்பை வந்து பலன் இல்லாமல் இருக்கும். தாம்பத்திய உறவுல ஆர்வம் இல்லாமல் இருந்தாலோ அவங்களுக்கும் பெண் மலட்டுத்தன்மை பிரச்சனை இருக்குங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க நம்ம உடலில் போதுமான அளவு ரத்த உற்பத்தி இருக்கணும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் சரியான அளவு இருக்கும்போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீட்டு வைத்தியத்தை நீங்கள் ஒரு முறை எடுத்துக்கிட்டாலே போதும், 80 வயதிலும் 20 வயதுக்கு உண்டான ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தாம்பத்திய உறவுல சிறப்பாக செயல்பட முடியும். எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலை நீக்கிருங்க. லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா துருவி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சி இருக்குது. குறிப்பாக இஞ்சியை பயன்படுத்தும் போது நம்ம உடம்புல வெப்பம் வந்து அதிகரிக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரத்தமுமே வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஸோ ஆண்களுக்கு ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும்போது பிறப்புறுப்பு விரைப்புத்தன்மை குறைவாக இருக்கும். அதுக்கு இஞ்சியை பயன்படுத்தும் போது ரத்த ஓட்டம் சீராக வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஹார்மோன் உற்பத்தியும் அதிகரிக்க வைக்கும். பாலியல் உணர்ச்சிகளில் ஆர்வத்தை வந்து தூண்டிவிடக்கூடியது இஞ்சிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 2 கிராம்பு எடுத்துக்கோங்க. நல்ல மொட்டு உள்ளதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா யூஜினால் அப்படின்ற மூலப்பொருள் இருக்குது. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பாலியல் உணர்வுகளை தூண்டிவிடும். இந்த கிராம்பில் உள்ள கார சுவை பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுக்கு வந்து அவசியமான ஒன்று. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அனைத்து விதமான அந்த தாம்பத்திய பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது தான் இந்த கிராம்புங்க. லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு அரை லெமன் எடுத்துக்கோங்க.
லெமன் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் எனர்ஜியும் தரக்கூடியது. உடல் வந்து சோர்வடையும் போது உடலை வந்து பலப்படுத்தக்கூடியது இந்த லெமனுங்க. நல்ல ஒரு எனர்ஜியோடு சிறப்பாக செயல்பட முடியும். இதில் இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு இன்ச்சளவு வந்து இஞ்சி மேலே உள்ள தோலை நீக்கிட்டு நீங்கள் அதாவது துருவியோ இல்லைன்னா லைட்டாக தட்டியோ எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 2 கிராம்பை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அரை லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுணுங்க. அப்போ தான் வந்து அதை நீங்கள் முழுமையான பலன் கிடைக்கும். உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அரை மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சுட்டு மூடி மேலே வச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மையை வந்து போக்கக்கூடியதுங்க. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் அதை வடிகட்டி திரும்ப ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிடணுங்க. உங்களுக்கு டேஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தேன் கலந்துக்கிடலாங்க. தேன் கலந்து வந்து குடிக்கலாம். இதை வந்து வெது வெதுப்பான தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வெயிட் பண்ணி வச்சுட்டு அந்த மருத்துவத்தன்மைகள்லாம் அந்த தண்ணியில் இறங்குனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் குடிக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து முழுமையான பலன் கிடைக்கும். அதுக்கு அரை மணி நேரம் கழித்து வடிகட்டி நீங்கள் அதோட தேன் கலந்து வந்து குடிக்கலாங்க. நல்ல ரிசல்ட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணும். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.